Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் டேஸ்டியான கோதுமை மாவு வச்சு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் டைமில் ஏதாச்சும் டேஸ்ட்டாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும்ல, அந்த டைமில் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் 2 உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து மாவை பிணைஞ்சிக்கலாம். ஓகே, நம்ம நல்லா வந்து பிணைஞ்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். நம்ம நார்மல் சப்பாத்தி போடும்போது கூட நல்லா ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. கிழங்கும் பட்டாணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ கிழங்குல இருக்கிற தோலெல்லாம் வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துட்டு நல்லா மசிச்சுக்கலாம். கிழங்க பட்டாணியையும் நல்லா சேர்த்து மசிச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மசிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்ல வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பெரிய வெங்காயம் சேர்த்தாதான் நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம்.
நெக்ஸ்ட்டு 2-3 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகலாட்டி நல்லா இருக்காது, அதனால நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதை. அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாலாம் சேர்க்கும் போது ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இதில் உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தூவி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து பெரிய உருண்டையாக உருட்டிக்கலாம். சப்பாத்தி பலகையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம சப்பாத்தி தட்ட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தி வந்து தட்டும் போது ரொம்ப மெல்லிசாக தட்டிடாம ஓரளவுக்கு மந்தமாக தட்டிக்கோங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மந்தமாக தட்டியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதை வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் எல்லா இடத்துலையும். மசாலாலாம் நல்லா சேர்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ரோல் பண்ணுங்கள், இல்லாட்டி பிஞ்சிட்டு வந்துடும். ஓகே, நம்ம அழகாக ரோல் பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் மந்தமாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது ஒவ்வொன்றா எடுத்து லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல வந்து ஒரு தோசை சட்டி வச்சுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
இது வந்து நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணலாம், அதாவது எண்ணெயில் பொரிச்சும் எடுக்கலாம். நம்ம இன்னைக்கு தோசை சட்டியில் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீசஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வந்து தோசை சட்டியில் போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிறதுனால திரும்பவும் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. வெளியில் இருக்க மாவு மட்டும் வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி நைட்டு டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகே, எல்லாமே நல்லா வெந்து கோல்டு கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். ஓகே, சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நம்ம இஷ்டம்தான். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.